Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் எச்சரிக்கையாக பார்க்க போகிறோம். ஸோ எச்சரிக்கையாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபருடைய 27ஆம் நாள், தமிழ் மாதம் வந்து ஐப்பசியுடைய 10ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமான திங்கக்கிழமை கிடையாது, ரொம்ப ஸ்பெஷல் திங்கக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன நாளை திங்கக்கிழமை ஸ்பெஷல் நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் ஐப்பசி மாத வளர்பிறையில் சஷ்டியானது வருது. ஐப்பசியில் வளர்பிறையில் வரக்கூடிய சஷ்டி தான் மகா சஷ்டி என்று அழைக்கப்படுது. இந்த சஷ்டியில தான் திருச்செந்தூரில் முருகன் சூரபத்மனை வதம் செய்தார். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் தாங்க. ஸோ இந்த நாளில் ஒரு எச்சரிக்கையான விஷய பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் இப்போ செய்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தலையெழுத்து மாறும். ஸோ அனைவருக்கும் தலையெழுத்து மாற கண்டிப்பாக இந்த பரிகாரம் ஒரு பெரிய வளர்ச்சியை வந்து கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோட பரிகாரம் செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் செய்யும்போது உங்களுடைய லைஃப்பில் எவ்வளோ பெரிய பணப்பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பணப்பிரச்சனை உங்களுக்கு தீரும். பணம் சேமிப்பாக உங்களுக்கு உயர வந்து இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறீங்க. இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. சரி வாங்க, பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத இப்போ அதிரடியாக பார்க்கலாம். முருக பெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த விரத நாட்களில் மிகவும் முக்கியமான நாட்களாக திகழ்வது கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய 6 நாட்கள் தான். இந்த 6 நாட்களுமே நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய வழிபாட்டு முறைகளும் பரிகாரங்களும் இருக்கிறது. அவற்றை முழு மனதோடு முருகப்பெருமானை நினைத்து செய்யும் பொழுது நல்ல பலன் கிடைக்கும். அந்த வகையில் நம்ம கையில் வரக்கூடிய பணம் சேமிப்பாக உயர்வதற்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பணம் சேர இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணுங்க, நல்லதே நடக்கும். சரி, என்ன பண்ணும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் நம்ம அதிக அளவில் பணத்தை சம்பாதிக்க வேண்டும். அதிக அளவில் பணத்தை சம்பாதித்தால் மட்டுமே பத்தாது, அது சேமிப்பாக உயர வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளுடைய பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பலரும் பணத்தை சம்பாதித்தாலும் சம்பாதித்த பணத்தை சேமிப்பாக மாற்றுவது என்பது மிகவும் சிரமமான ஒன்றாகவே திகழ்கிறது.
எவ்வளவு முயற்சி செய்தும் சம்பாதித்த பணத்தில் ஒரு சிறு தொகையை கூட சேமிப்பாக சேர்க்க முடியவில்லையே என்பவர்களும், சம்பாதித்த பணம் வீண் விரயமாகிக் கொண்டே இருக்கிறது என்பவர்களும் இந்த பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம். பணத்தை சேமிப்பது என்பது சிரமமான ஒன்று என்றாலும் அதை சாத்தியமாக்கக்கூடிய ஒரு பரிகாரம் தான் இந்த பரிகாரம். ஸோ இந்த பரிகாரம் செய்தால் நிச்சயமாக தலையெழுத்து மாறும். இந்த பரிகாரத்தை கந்த சஷ்டியான நாளை நாள் செய்யறது ரொம்ப விசேஷம். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி திங்கட்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்தை முருகனுடைய ஆழத்தில் செய்கிற பொழுது அதிக பலன் கிடைக்கும். இதற்காக நம்மளுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு நாளை செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பொழுது 1, 3 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் நம்மளால் எத்தனை தேங்காயை வாங்கி கொண்டு செல்ல முடியுமோ அத்தனை தேங்காயை வாங்கி முருகனுடைய ஆலயத்தில் நாளை நாள் தானமாக தர வேண்டும். பிறகு முருகப்பெருமானுக்கு உங்களுடைய பெயரில் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி நாளை நாள் செய்துட்டு வர வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். உங்களோட சக்திக்கேற்ப 1 அல்லது 3 என்ற ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தேங்காயை வாங்கி கொண்டு போய் கோவிலில் தானமாக தர வேண்டும். உங்கள் பெயரில் ஒரு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்திடணும். ஒருவேளை இதை ஆலயத்திற்கு செல்ல இயலவில்லை என்பவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே முருகப்பெருமான் படத்திற்கு முன்பாக ஒரு தேங்காயை உடைத்து அதில் சிறிது குங்குமத்தை தடவி முருகப்பெருமானுக்கு அதை சமர்ப்பணம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடை இந்த மாதிரி நிறைவு செய்த பிறகு அந்த தேங்காயை பயன்படுத்தி ஏதாவது ஒரு பிரசாதத்தை செய்து அனைவரும் அதை பகிர்ந்து உண்ண வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணம் வீண் விரயமாகாமல் சேமிப்பாக உயரும். கஷ்டப்பட்டு சம்பாதிக்கக்கூடிய பணம் வீண் விரயமாகாமல் சேமிப்பாக உயர்வதற்கு கந்த சஷ்டியுடைய நாளை நாள் முருகப்பெருமானை நினைத்து முழு மனதோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோடு பலன் பெறுங்க. இப்போ இந்த வீடியோவில் இன்னொரு ஒரு பரிகாரமும் சொல்ல போகிறோம். நாளைக்கு தான் மகா கந்த சஷ்டி. இன்னைக்கு கந்த சஷ்டி விரதத்துடைய 5ஆம் நாள். இன்னைக்கு 5ஆம் நாள் சாதாரண நாள் கிடையாது. இதுவும் ரொம்ப ஸ்பெஷல் நாள். இன்னைக்கியே நீங்கள் முருகர் வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். நாளைக்கு தேங்காய் பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி இன்னிலிருந்தே பரிகாரம் செய்யலாம். ஸோ 5ஆம் நாள் இன்னைக்கு வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத சொல்கிறேன். 5ஆம் நாள் வழிபாடை எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கந்தசஷ்டி விரதத்தை மேற்கொள்ளக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே தினமுமே முருகப்பெருமான வழிபாடு செய்வாங்க. விரதம் இருக்க இயலாதவர்கள் கூட கந்தசஷ்டி விரத நாட்களில் முருகப்பெருமான வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். மேலும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வகையில் முருகப்பெருமான வழிபாடு செய்யும் பொழுது அதற்கேற்றாற்போல் பலனை நம்மளால் பெற முடியும். அந்த வகையில் குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும், பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கவும் கந்தசஷ்டி விரதத்தின் 5ஆம் நாள் இன்று செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இப்போ நான் ஆன்மீகத்தில் உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அதை சொல்ல போகிறேன். இந்த 5ஆம் நாள் வழிபாடு எப்படிங்கிறத தெரிஞ்சு இன்றைக்கி 5ஆம் நாள் வழிபாடும் இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணி நாளை நாள் தேங்காய் பரிகாரம் செய்திடுங்க. வீட்டுக்கு வெளியே எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் வீட்டுக்குள் வரும்பொழுது மன நிம்மதியும் அமைதியும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். அதை தவிர்த்து விட்டு வீட்டுக்குள் நுழையும் பொழுதே சண்டை சச்சரவோடு நுழைவது என்பது இன்றைய காலத்தில் பலருடைய குடும்பத்திலும் நடக்கக்கூடிய ஒன்றாகவே இருக்குது. அப்படிப்பட்ட சண்டை சச்சரவுகளை நீக்கி குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அனைவரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு கந்தசஷ்டி விரதத்தின் 5ஆம் நாள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை பற்றி இப்போ சொல்ல போகிற, அதை தெரிந்து கொள்ள போகிறீங்க. இந்த வழிபாட்டை அக்டோபர் மாதம் 26ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று செய்ய வேண்டும். ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நீங்கள் உங்களுக்கு டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி இருக்கோ அந்த டைமில் வந்து செய்யுங்க. 10:45லேருந்து 11:45 மணிக்குள்ளே நாம் வழிபாடு செய்யணும். அப்படி முடியல அப்படிங்கிறவங்க இன்று மாலை 5:30 மணிலேருந்து 8:30 மணிக்குள் இந்த வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும். முதல்ல முருகப்பெருமானுடைய சிலை அல்லது வேல் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பட்சத்தில் அதற்கு குங்கும அபிஷேகம் செய்ய வேண்டும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு முன்பாக போட்டிருக்கக்கூடிய சர்க்கோண கோலத்தில் சரவணபவ என்ற 5 எழுத்துக்கள் மேல 5 அகல் விளக்குகள் வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு வடக்கு திசை பார்த்தவாறு தீபம் ஏற்ற வேண்டும். முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக பல வகைகள் மற்றும் சக்கரை பொங்கல் வைக்க வேண்டும். மெயினாக முருகப்பெருமானுக்கு வாசனை மிகுந்த மலர்களாலேயும் மருதாணி இலைகளாலேயும் அலங்காரம் செய்ய வேண்டும். அர்ச்சனைக்கு மருதாணி இலைகளை பயன்படுத்தும் பொழுது அதிக அளவு பலன் வந்து கிடைக்கும். இன்றைய தினம் ஓம் நமோ நமோ சரவண பவ நமோ ஓம் எனும் மந்திரத்தை 308 முறை கூறி முருகப்பெருமானுக்கு அர்ச்சனை செய்ய வேண்டும். விரதம் இருப்பவங்க காலையிலேயும் மாலையிலேயும் இந்த மந்திர வழிபாட்டை செய்வது மிகுந்த பலனை தரும். மெயினாக கந்தசஷ்டி கவசத்தை இன்றைய தினம் 5 முறை படிக்கணும், அல்லனா கேட்க செய்யணும். விரதம் இருக்க இயலாதவங்க கூட இந்த எளிமையான வழிபாட்டை இன்று செய்வதன் மூலம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். ஸோ முருகப்பெருமானுடைய ஆசீர்வாத பரிபூர்ணமாக அருளை பெற்று குடும்பத்தில் ஒற்றுமையோடு வாழ்வதற்கு, பிள்ளைகளுடைய எதிர்காலம் சிறப்பாக அமைவதற்கு இன்னைக்கு சஷ்டி விரதத்தின் 5ஆம் நாள் இந்த முறையில் வழிபாடு செய்யலாம். ஸோ இது வந்து கரெக்டாக வந்து சொல்லப்பட்டிருக்கு இந்த பரிகாரம். நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க.
ஸோ இன்றைக்கி மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஸோ நம்பிக்கையாக செய்து நம்பிக்கையாக பலன் பெறுங்க. இதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்த்து அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை தெரிஞ்சு பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சு கண்டிப்பாக இந்த வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.